கொஞ்சம் பாத்துக்கடா, காட்டு மல்லி புக்கு இருக்க, காவல்காரன் நான் இருக்கேன், ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமே பகுதடா.
மாட்டுக்கார வேலா உன் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. கோட்டை சுவர் போல வேலை இருக்கு, குத்துங்கரு வேலை முள்ளு இருக்கு. கோட்டை சுவர் போல வேலை இருக்கு, குத்துங்கரு வேலை முள்ளு இருக்கு. தோட்டக்காரன் கையில் கப்பு இருக்கு, குத்து குகட்ட வெத்தப்பு இருக்கு. மாட்டுக்கார வேலை ஓ மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா. போகாத பாதையிலே போக கூடாது, காலி குத்திக்கிட்டு அங்க எங்க சுத்த கூடாது.
ஆமா, போகாத பாதையெல்லாம் போக கூடாது, புத்துக்கிட்டு அங்க இங்கே சறுக்கடிக்க கூடாது.
மாறாகவே
மாறாகவே
காளி மாறாகவே மனுஷன் மாறக்கூடாது.
மத்தவங்க பொருள் மீது நீ ஆசை வைக்க கூடாது.
என்ன சொல்றீங்க?
மத்தவங்க பொருள் மீது ஆசை வைக்க கூடாது. ஏன்னா நமக்கு என்ன அமைஞ்சிருக்கோ அதான், அதை விட்டுட்டு அது நல்லா இருக்குமே இது நல்லா இருக்குமே தேவையில்லாத விஷயம்.
கிடையாது. அடுத்தவங்க பொருள் நீங்க சொல்றீங்க, நான் அதுக்கு ஆப்போசிட்டா மாத்தி
ஏன்னா நோ, அதாவது நம்ம வேலை நம்ம உண்டு, தொழில் உண்டு இருக்கணும்.
இருக்கணும். அப்ப பொருள் மேல சொல்றீங்க, அடுத்தவன் பொருள் மேல ஆசைப்படக்கூடாது.
நோ நோ,
ஆனா நான் சொல்ல வந்த அந்த வார்த்தை கிடையாது. நீங்களே அவசரப்பட்டு சொல்லிட்டீங்க.
என்ன
நான் என்ன சொல்ல வந்தேன் மாப்பிள?
சொல்லுங்கம்மா.
என்ன கம்போடு வருதுங்க அக்கா?
கொஞ்சம் பெரிய கப் எடுத்துட்டு போங்க.
பூரா டீச்சர் வேலை பார்க்கறது பூரா எங்க அக்கா தான்.
கத்தத்தோட கூட்டிட்டு வாங்க.
ஆமா, அது என்ன சொல்ல வரேன்?
என்னமோ
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா குத்தி கட்டு அங்க இங்க சுத்த கூடாது.
போகாத பாதையெல்லாம் நீங்க போகாத அந்த குச்சி பத்தாது. போகாத பாதையெல்லாம் போகக்கூடாது, நீங்க குத்திக்கிட்டு அங்க இங்கே அலையக்கூடாது.
குத்திக்கிட்டு அங்க இங்க சுத்த கூடாது. மாறாகவே மனுஷன் மாறக்கூடாது. அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்கார வேலாவா மாட்டா கொஞ்சம் பாத்துக்கடா.
காட்டு மல்லி புத்திருக்க, காவல்கார பாத்திருக்க, அந்த மட்டும் மயில கால தோட்டமே பாக்குதாடா. மாட்டுக்கார வேலை மாட்டேன் கொஞ்சம் பாத்துக்கடா.
அடிச்சு நொறுக்குங்கடா. நன்றி நன்றி நன்றி.
கொப்பத்தாவுக்கு
ஏடா உனக்கு வருமாடா சாமி, நீ பண்ற அக்கிரமத்துக்கு சாமி வருமாடா?
ஏத்தா இந்த படுக்கிறவங்களை பூரா கொஞ்சம் உசி போயிடுறீங்களா? தண்ணியை வந்து மோந்து ஊத்தி விடுவா.
ஏடே ஏடே
நீ யாருக்கு
சாமி வந்திருக்காருயா. யாருக்கு இல்ல, மேலோகத்துல இருந்து சாமி வந்திருக்காரு.
என்னம்மா இதுக்கு இங்க வந்தாரு?
என்ன பேசுக்கா கொப்பத்தாவுக்கு பிரசவம் பார்க்க.
என்னம்மாவா வந்தாரு?
ஆமா,
எதுவும் சொன்னாப்லையா? எது நம்மளை பத்தி எதுவும் பேசினாப்லையா?
உங்களை பத்தியா? உங்களை பத்தி எதுவும் சொல்லல.
அந்த பையன் இருக்கணும்ல, எதை விடக்கூடாது.
ஆனா நீங்க விடக்கூடாது. அவர்
எங்க அக்காவை நினைச்சா தானே எனக்கு வேதனையா இருக்கு. உங்களை பூரா நாடகத்துக்கு கூட்டி வந்து ஒவ்வொருத்தாலும் கட்டி மேய்க்க வேண்டி இருக்கிறா.
ஏய் சிரிச்சுட்டே இருக்க இழிச்ச பையன்.
இந்த வேலைக்கு நீ வந்து நீ பால்வாடில டீச்சர் வேலைக்கு சேர்ந்தா கூட நல்லா சம்பாதிச்சிருக்கலாம்.
அப்பத்தா கர்ப்பமான காரணமா?
அவன் அழகிறதான் காரணம்.
அப்பத்தாப்பா அவங்க அப்பத்தா சடங்குக்கு வரும்போது நான் தான்.
வருகிறார் சாமியார், வரட்டும், பின்னாடி பாப்போம்.
சரி,
இன்னைக்கு ஒரு போல வளர்ந்துருவான்.
என்னடி ஏப்பா கனகத்தில் பாட்டு பாடும்
சந்திப்போம். இந்த கால கத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா, என்ன பேரையா, எந்த ஊரையா, ஐயா ஐயா ஐயா.
பன்னீர் மானசூரியிலே
எங்கள் பரந்தாமன் மெய் அழகை பாருங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
போடா வந்து போடா முதல்ல.
என்னையா?
டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏடா நான் கேக்குறேன், அறிவு இருக்கா இல்லையடா? நான் போவானோடா.
போடா, போய் தொலைடா, போடா,
வேறு ஆள் இல்லை, நான் 2 வருஷமா தவிச்சிட்டு இருக்கேன்.
நொப்பத்தாட போ.
அடவா சரி, நீ வச்சிருக்கியே.
யார் நீ?
என்னடா மண்டையில? ஏய் என்ன மாப்பிள மண்டை என்ன வச்சிருக்கீங்க? என்னது செல்லு வச்சிருக்கீங்களா? சரி.
ஏய், நான் வந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அங்கே உனக்கு பேச்சு? யார் நீங்க?
ஒரு மாட்டுக்கு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. ஏ என்னடா கையில என்ன வச்சிருக்க? என்ன முட்டா பேர
துண்டிய மழை வர்ற மாதிரி இருக்குல்ல.
மல்ல துண்டா.
ஏய் போங்க.
போடா டேய், ஏ உடனே தாண்டா போடா, மரியாதையா போயிரு.
ஏய், யார பேசுற முதல்ல நீ?
அங்க சொல்லிக்கிட்டு உங்களை சோற திண்டா அறிவு இருக்கேன்.
இந்த சாமி கிளம்பிட்டேன்.
சரி, அவங்க தான் சின்ன பயலுங்க, நீ பெரிய மனுஷன் தானே.
இல்ல முட்டா முட்டா பேர மாப்பிள்ள உடனே சொல்றேன்.
டேய், இங்க வாயா, இங்க வாயா முத, இங்க வாயா முத நீ யாரு முத நீ வா.
மரியாதையா போயிடுங்கிட்டு.
வந்தவரை வரவேற்பது தமிழ்நாடு தமிழர்களுடைய பண்பாடு
வணக்கம் வணக்கம்.
தெரியுதுல்ல?
என்ன தெரியுது?
வந்தவனை விட்டுவிட்டு அவங்களுக்கு என்ன நீ பேசி அவங்களுக்கு போகவே தெரியாதா?
போக முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறேன்.
யார் நீ முத?
ஊர் நீ,
ஊர் நீயா? டேய், யார் நீன்னு கேட்டேன்.
நான் யாருக்கு, நீங்க யாரு?
நீ யாருன்னு சொல்லியா?
ஏன் நீ கேட்க மாட்டீங்களா?
நீங்க சொல்ல மாட்டீங்களா?
ஏன் சொல்லுங்க.
நீ கேளுங்க.
என்னத்த வச்சு கேட்க?
என்னத்த சொல்ல?
என்னத்தையாவது சொல்லு.
என்னத்தையாச்சும் கேளு கேளு, பரவாயில்ல.
அட சொல்லியா, அட சொல்லியா.
அதை கேளியா? நானும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன்.
அதை நான் கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன்.
நானும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். நீ யாருன்னு கேட்டேன்ல.
நான் சொல்லிட்டே இருக்கல யாருங்க?
சரி சொல்லு.
சரி கேளு.
அதே நீ யாருன்னு கேட்டேன்.
அதான் நான் நீ யாருன்னு சொன்னேன்.
நான் பேசுறது புரியுதா?
நான் பேசுறது கேக்குதா?
அதனாலதான் கேட்கிறேன், நீ யாருன்னு
அதனாலதான் நான் சொல்றேன். யாருன்னு?
யார் யா நீ?
யாரு
வந்தவனை வழிமறைச்சையில கானகத்துல பாடக்கூடிய சாமியார்னு கேட்டேல, அதே நீ யாருன்னு நான் கேட்டேன்.
வந்தேன் இங்க வந்தீங்கல்ல, என்ன மைத்துக்கு இங்க வந்தீங்க?
ஆமா. ஏய், மைசூரா?
இல்ல என்ன மைசூருக்கு இங்க வந்தீங்கன்னு கேட்டேன்.
என்ன மைசூர்னா? எங்க மைசூர் இங்க இருக்கா?
ஒரு விஷயம் இல்ல,
என்ன மைசூர் இங்க இருக்கா? முத என்ன ஒவ்வொரு பக்கத்துல இருக்கணும் உன் திமுறா?
இல்ல ஒரு விஷயம்
இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், உன் திமுறா
இல்லையா? நான் என்ன
உன் சட்டமா?
இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கோமாளி வந்து ரவுடி ஆகலாம், அது வரலாறு.
ஏய் சரி,
ஒரு சாமியார் ரவுடி ஆகக்கூடாது, அது தரித்திரியா. நீ ரவுடி பேப்பர் கட்டி ஏறி என்ன?
யார் முத நீ?
நீங்க யாரு?
வந்தாரே முத வழி அதாவது மதிப்பு கொடுக்கணும், முதல்ல வரவேற்கணும்.
இங்க வர்றதுக்கு என்ன? அதாவது
எதிரியா இருந்தா கூட வீடு தேடி வந்துட்டானா அவனை என்ன பண்ணணும்? வரவேற்பு கொடுக்கணும்.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நாங்க வரவேற்பு கொடுப்போம், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா உலகத்துல எத்தனையோ விதமான சாமியார்லாம் இருக்காங்க.
ஆனா அந்த சாமியார்லாம் இருக்கட்டுமியா, இப்ப தயா கொண்டி களி பாஞ்சாக்கிறாப்புல. சரி இருக்கட்டும்.
இன்ன வரைக்கும் தேடி தெரிஞ்சாங்கடா.
ஆமா சரி இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். நீ யாருன்னு கேட்டேன்.
நான் யாருன்னு இருக்கட்டேன், நீங்க யாரு?
நான் யாருன்னு தெரியல உனக்கு. ஏ நான் வந்திருக்க என்னுடைய தோற்றம் என்னை பார்க்கும்போது உனக்கு தெரிய வேணாமா?
உன்னே மாதிரி நேத்து 3 பேர்த்த பார்த்தேன்.
என்னை மாதிரி 3 பேர்த்த பாத்தியா?
ஆமா, நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல ராமா ராமன் பிச்சை எடுத்து திரிஞ்சாங்க.
வாய்ப்பே இல்லையே. ஏ வாய்ப்பே இல்லப்பா. டேய் நான் மரியாதைலாம் பேசி வைப்பறேன்.
உண்மையா?
ராமா ராமான்னு எவன் எடுத்தேன் பார்த்த?
ஏ பஸ்ல ஒரு பொம்பளையால விட மாட்டாங்க பிச்சைக்கார பயலுக. ஏன்னா பொம்பளையால கூட பஸ்ஸுக்கு பஸ் காசு ஃப்ரீ, உங்க பர்ஸ் எடுக்காம காசு எடுக்காம பஸ்ல ஏறி போயிடுறாங்க.
இருப்பா முதல்ல ராமா ராமான்னு ஏன் பாட்டை மேலவா சொல்லிட்டு
பிச்சை எடுக்கிறாங்க. உண்மையுமே பிச்சைக்கார பயலுக
டேய் ஒன்னே மணி நேரம் செல்லே பிச்சு புடி உன்னைய.
3 பேரும்
ஓ சில்லு மூக்கு உடஞ்சு ஒரு மரியாதையா பேச பொண்ணுவேலு.
உங்க உங்க உருவ அமைப்புல அப்படியே தோற்றம் அச்சு அசராம 3 பேரை தெரிஞ்சாங்கய்யா.
யாரையா சொல்ற?
அதுல கூட ஒருத்தன் கூட ஒரு அம்மா பித்தாள சங்கிலி ஒரு அந்த சங்கிலி தங்க சங்கிலி அத்திர போயிட்டாங்க. களவாணி போய் போலீஸ்கார தேடிக்கிட்டு இருக்காங்க.
அப்படிமா வேடம் போட்டு அந்த வேலையை சரியா?
நல்ல வேளை நீங்க வரும்போது ஐயா காவல்துறை போயிட்டாங்க, இல்லைன்னா உன்னையத்துக்கு உள்ள விட்டுருப்பாங்க.
ஏன் டேய் எதுக்கு?
அப்படித்தான் இவருக்கு ஒரு சங்கிலி ஏத்திட்டு போயிட்டான்ல.
அட பாவி போல இந்த வேலையுமா செய்யறாங்க?
சரி, ஆமா,
அவங்க வேறயா, நான் வேறயா?
நீங்க வேற யாரு?
நான் மேலோகவாசியா,
நாங்க பூலோகவாசி.
நீங்க பூலோகவாசியா?
நீங்க மேலோகவாசியா?
நான் மேலூரு.
ஏ, நம்ம கொட்டாம்பட்டி மேலூரா?
இடைய மேலூர் பக்கத்துல உள்ள மேலூர். மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்றியா?
அப்ப மேலோகத்தை சுருக்கி மேலூர்னா பூலோகத்தை சுருக்கி பூலூரா? மேலோகத்தை சுருக்கி மேலூரு, அப்ப பூலோகத்தை சுருக்கி பூலூர்.
சரி, மேலே என்றால் கீழே அதான வரும்.
ஆமா.
இப்ப இரவுனா மேலுன்னா இன்பம்னா இப்ப அப்படித்தானே எதிர்பார்த்து அப்படித்தானே வரும்.
பகலு, பல்ல, துன்பம். ஆமா.
அப்ப மேலேனா
கீழே.
அப்ப கீழே இருந்தா சொல்லணும் வாயில.
இது என்ன உலகம்?
இது கீழோகம்.
பூலோகம்.
கீழே உள்ள உலகம் மேலே உள்ள உலகம் தான் சொன்னேன்.
இது கீழ.
அப்ப ஒவ்வொரு உலகத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு.
இதெல்லாம் இருக்கட்டும், உங்க பேரு
அப்படி கேளியா முத நியாயத்தை அப்படி கேட்கணும்ல.
அப்படி சொல்லியா? அப்படி ஏ மைத்த புடுங்கினாங்க, என்ன அபிஷேகம் பண்ணாங்க, இதெல்லாம் கேட்கல, பேரு தான் கேட்டேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு,
ஐயே அலங்காரம் பண்ணாங்க, அப்புறம் ஆடையை போட்டு கழிச்சாங்க, பேசக்கூடாது.
சோச பிரியா சூர்யா, கலிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தராம்பா.
ஏய் திட்டு திட்டுன்னு மூஞ்சில விட்டுருவேன். அப்புறம் உன் சில்லுக்கு உடஞ்சு போங்க.
டேய், பேர் சொல்லவா வேணாமா? இப்ப பேர் விவரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கியா?
இன்னாருன்னா இன்னாரு, அன்னாருன்னா அன்னாரு.
அப்படி சொல்லவா?
ஆமா.
சரி கேளு.
பேர் என்ன?
இன்னாரு.
ஏய் எப்பா இங்க வீட்டுக்கு போகணும் எல்லாரும்.
ஏய், நீ தானே இன்னாருன்னா இன்னாரு சொல்.
இந்த நாடகம் முடிய 4 வருஷம் ஆகும். ஏமாந்துவாதீங்க. நாடகம் முடிஞ்சா லூச போட்டு வச்சிருக்கீங்க.
அண்ணே, அவர் தானே நான் கேட்கிற கேள்விக்கு இன்னாருன்னா இன்னாருன்னு சொல்லு, இல்லாட்டி அன்னாருன்னா அண்ணான்னு சொல்ல சொன்னாப்புல. அப்புறம் நான் சொல்றேன். அப்புறம்
பேரு தானே, பேரு கேட்டா உன் பேர் என்ன? கண்ணுச்சாமி, பொண்ணுச்சாமி, முத்துச்சாமி அப்படின்னு கண்ணை பேரு முத்துச்சாமி தான். என்ன சொல்ல வேண்டிய உங்க பேர் என்னது?
அப்படி கேட்கிறியா ஐயா? சரி கேளு. முத்துச்சாமி, கன்னிச்சாமி, பொன்னிச்சாமி வேற.
வாயில தள்ளினாங்க.
ஏய் ஏய் வாயா போத. ஏய் வாப்பா, நீ என்ன உனக்கு ஆப்பிளைக்கு மணி கோவம் வருது என்ன அப்படின்னு தெரியும்.
டேய் ஆம்பளையா?
வா சொல்லு பேசு.
முந்தானத்துல உன்னை எப்படி விரட்டுனேன் சங்கத்துல.
ஏய், நான் பார்த்தேன்ல அங்க, அது ஆள் கிடைக்காம லூச வரைக்கிறாங்கப்பா கம்மாய்க்குள்ள. மனநலம் பாதிக்கப்பட்டவன்.
ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, லூச கூட விரட்டுவேன், உடனே விரட்ட மாட்டேன்.
இந்த மாப்பிள்ளை தாளக்காரர் வந்திருக்காரு, கூட்டு போய்.
அவனை வந்து மாப்பிள்ளை டேனியில கூட்டி போவேன்.
என்னத்துக்கு உன்னை மாதிரி பூதி களி நினைச்சா அவனை?
இரு யாரு என்ன? ஆனா அவன் சர்வ புதிக்காளியா?
என்ன என் தம்பியை நீ என்ன அப்படி பேசுற? யாரு?
மாங்காடு இல்ல, அவனை பல்லாட்டுன்னு சொல்றேன்.
அப்புறம் என்ன நீ என்ன அவனை போய் குறைச்சு பேசுற?
என்ன என்ன அவனை பொட்டு வரைக்கும் போயிலா?
என்னது? அவன பல்லாட்டை நினைச்சியா?
அவன் பிச்சைக்கார போயில?
ஏய், நீ என்னப்பா சொல்லி நீ என்னையா அவனை நல்ல விதமா பேசுற மாதிரி இந்த புடுங்க புடுங்குற நீ.
அவன் பிறகு தாளக்காரன் பிறகு இல்ல, தாளக்காரனை பிறகு திருப்பி போயிலா? இந்த சோறு திங்காம சோறு விட்டு தாளக்காரன் இல்ல, அவனையே அப்படி பேசுற?
என்ன என்னடா என்ன தெரிஞ்சீங்க? நான் என்னையா சொன்னேன்?
இப்பதானே சொன்னேன்.
நீதாயா சொன்ன? ஏண்டா பேசுற பூரா பேசிவிட்டு என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
நானா சொன்னேன்?
நாராயணா.
விடியா உனக்காக நான் பேசுறேன். விடு.
சரி இருக்கட்டும், என் குறையை தீக்கி வைக்கிறது ஒரே ஆள் பொண்ணுகள் மச்சான் நீதே.
என்ன அண்ணி?
சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி மாப்பிள்ள, நீ தான் மச்சான்ட.
ஏய் மாப்பிள்ளையா, ஏய் கதைக்கு அப்பாற்பட்டு.
ஓ அப்ப அது 5:30 மணிக்கு மேல.
ஆமா, 5:30 மணிக்கு மேல.
சரி சரி சரி.
ஆமா, என் பேரை கேக்குறீங்க?
உங்க பேரு?
என் பேரு நாரதன். நா என்றால் நாதம், ரா என்றால் ராகம், தாய் என்றால் தாளம். ஆக நாரதன்.
நாரதர்.
நாரதன் நான்தாயா.
நீங்க
வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு தான் உங்களை உசுரோட பாக்குறேன்.
டேய், பத்தே நாரதர்னு சொல்ல விட்டு சரி சாமின்ற அப்புறம் இன்னைக்கு உசுரோட பாக்குறேன்னா அப்புறம் என்ன?
அப்படி சொன்ன அபசகுணமா பேசாதயா.
நீ தானே பேசுற அப்படி.
இன்னைக்கு தான் உங்களை உயிர் ஓட்டமா நேர்ல பாக்குறேன்.
உயிரோட்டத்தோட இன்னைக்கு நேர்ல பாக்குறீங்க.
இது வரைக்கும் நாரதரை வந்து பூலோகம் வந்து யாரும் பார்க்க முடியாது.
சரி அம்மா.
உங்களை பார்த்திருக்கீங்கன்னா நான் கொடுத்து வச்சிருக்கேன். ஆனா உண்மையிலேயே உங்களை இன்னைக்கு தான் பாக்குறேன்.
சரியா
ஆனா உங்களை பத்தி நிறைய பெருமைகள் எனக்கு தெரியும்.
தெரியுமா?
ஆமா, எங்க அப்பத்தா சொன்னால.
எங்க பாத்தீங்க? பெரிய மனுஷி இல்லையா? ஒரு வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷி இருக்கணுமா? மூப்பு என்ன சொல்லக்கூடிய ஒரு பெரிய மனுஷி இருக்கணுமியா?
ஆனா எங்க அப்பத்தா சும்மா லேசுப்பட்ட ஆள் இல்ல.
பரவாயில்லையா?
கொள்ள பேத்த பரட்டி இருக்கு, கொள்ள புத்தகத்தை பரட்டி இருக்கியா?
உள்ள பேத்த ஏய் அப்படி சொல்லியா?
நீ வேற ரொம்ப படிச்சிருக்கியா?
நிறைய படிச்சிருக்காங்க.
ஆமா, முந்தானத்துல உங்களை பத்தி 3 நாள் உங்களை தான் பேசிக்கிருச்சு.
அப்படியா? என் பெருமைய.
ஆமா ஆமா
ஆமா, நம்ம ஊர் பக்கத்து ஊருக்குள்ள வந்திருக்கேன். அப்ப விவரத்தை சொல்லியிருப்பார்ல.
ஆமா.
ஆமா, என்ன விவரம் சொன்னாங்க?
நாரதர் இல்லாத புராணங்கள் கிடையாது, ஒரு புராணத்தை தவிர.
அப்படி சொல்லியா? அம்மா எந்த புராணம்?
கருட புராணம் 17 புராணத்துல நீங்க வர்றீங்க.
கருட புராணத்துல மட்டும் இல்ல. அம்மா வரல, இதிகாசமே கிடையாது.
தாங்கள் இல்லாத இதிகாசம் கிடையாது.
ராமாயண மகாபாரதம் அம்மா இருக்குல்ல, இருக்கியா?
உண்மைதானா சொன்னாங்க அப்பதான்.
விவரம் இருக்கு. கிழவி சரியா சொல்லியிருக்கா.
உண்மைதானே?
ஆமா, ரோசக்கார பொம்பளை இல்லையா சொல்லியிருக்காதா?
உண்மைதான் சொல்லிருப்பாளோ. ஈரேழு 14 உலகத்துக்கு எந்த ஒரு தங்க தடையும் இல்லாம நீங்க போயிட்டு வரக்கூடிய ஆளா
யார்கிட்டையும் அனுமதியா கிடையாது, எங்கேனாலும் போயிட்டு வருவேன்.
நீங்க.
ஆமா, அப்படி ஒரு சிறப்பு.
இன்னும் சொன்னா சொன்ன கொள்ள குடும்பத்தை கெடுத்திருக்கியாப்ல.
விவரம் சொல்லியிருப்பா. என்ன விவரம் சொல்லியிருப்பா? பேசு. அப்பதான் நான் நல்லா பேசிக்கிட்ட அப்புறம் குடும்பத்தை கெடுத்தவனாக்க முடியாதுன்னா அப்ப எப்படி திமிரு உனக்கு?
இவன் என்ன பாம்பு அடிக்க போறானா? ஒரு இப்படி கிளம்பிட்டாங்களா என்ன? சரி இருக்கட்டும். உங்களை பத்தி நிறைய சொன்னா. இப்ப வேற ஒண்ணும் இல்ல, நீங்க நாரதர் தானே?
நாரதர் தான்.
இப்போ உங்கள்ட்ட சின்ன ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன்.
ஏற்கனவே ஒரு வில்லங்கம் இருக்கு, அந்த வில்லங்கத்தையும் தாண்டலான்னு வந்தா நீ கேள்வி கேட்கணும்னா
ஆமா, ஏன்னா என் தங்கச்சி ஒரு படி மேல இருக்குன்னா அதுக்கு ஒரு படி கீழே இருந்து அண்ணன் நான் இருக்கணும்ல.
அறிவுல இருக்கணும். ஆமா.
அப்ப வேற ஒண்ணும் இல்ல, 3 4.5 7 8 கத்திரிக்காய்னா இதுக்கே முழிக்கிறிய என்னவா?
ஏடா என்ன டேனியலு, 3 4.5 காசுக்கு 7.5 எட்டரை கத்திரிக்காய்னா அப்புறம் ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? திமுரு தானே போடலாம் அதெல்லாம்.
இல்ல 3 4.5 கத்திரிக்காய் காசுக்கு வந்து 7.5 8 கத்திரிக்காய்னா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்?
கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும்.
என்ன
5 பைசா 10 பைசாக்கே இன்னைக்கு வேலை இல்லாம போச்சு. ஒரு ரூபாய்க்கே, ஆமா 50 பைசாக்கே வேலை இல்லாம போச்சு.
தம்பி?
கை போடாத, எனக்கு பிடிக்காது தம்பின்னு.
சி அதெல்லாம் விட்டு
என்ன தம்பின்னு சொல்லிட்டு முறைய மாதிரி கை போடாத பண்றாரு.
அதெல்லாம் விட்டு 4 வருஷம் ஆச்சு. நான் சொல்றதே இல்லை.
ஏய் மேல கை போடாத ஏன்டா?
எனக்கு நீ இருக்கும் 4 அந்த வேலை வைக்கிறேன்.
நீ தானே அதுல வாத்தியாரு. சரி இருக்கட்டும், இவருக்கு அப்பெல்லாம் பேசக்கூடாது, கை ஓட்டெல்லாம் பேசக்கூடாது. சாமி இல்லையா?
சரி,
நான் ஒரு மகரிஷி, பிரம்மச்சாரி, அப்படி பணிவோட இருக்கணும். ஆக 3.5 4.5 காசுக்கு 7.5 8.5 கத்திரிக்காயா? அப்ப ஒரு காசுக்கு ஏய் ஒரு நியாயம் இருக்கணும், இல்ல ஒரு தர்மம் இருக்கணும்.
அப்ப ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? என்ன
அதனே 3.5 காசு 4.5 காசுக்கு 7.5 8.5 கத்திரிக்காய் எப்படி பாதி பாதி கத்திரிக்காயா? இந்த கேள்வியில கூட ஒரு நியாயம் இருக்கணுமே முதல்ல.
விஷயம் இல்லாம கேள்வியில நியாயம் இருக்கனால இந்த கேள்வி நான் கேட்கிறேன். ஏத்த எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீ ஏன் தூங்காம இருக்க?
ஏத்தாயா பாவமியா? சரி, நீ வேற ஏதாச்சும் பேசுவோமியா?
அதெல்லாம் இருக்கட்டும், நான் கேடுற கேள்வி பதில் சொல்லு. ஆனா சாக்கடமணி கேட்டேன் பேர் முருகதாஸ்ட போய் ஒரு கேள்வி எங்க அண்ணன் போய், சாக்கடமணி எப்படி அவன் தாளம் போடணும்?
முருகதாஸ், முருகதாஸ்.
முருகதாஸ்
ஆமா, 3.5 4.5 காசுக்கு
7.5 8 ரூபாய்க்கு கத்திரிக்காய்.
சரி,
அப்ப ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்?
3.5 4.5 காசுக்கு 7.5 8.5 கத்திரிக்காய்னா ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்?
அதுதான் கேள்வி.
இப்ப 3 4 எத்தனை? 3 4 7, அரை அரையும் 1.
7
அப்ப மொத்தம் எத்தனை காசு ஆச்சு?
8 காசு ஆச்சு.
8 காசு ஆச்சு. ஆக 7 8
7 8 15,
15. அந்த அரையும் அரையும் சேர்த்தா
1 சேர்த்தனா 16.
16. ஆக 8 காசுக்கு 16 கத்திரிக்காய்னா, 8 காசுக்கு 16 கத்திரிக்காய்னா அப்ப ஒரு காசுக்கு எத்தனை வருது? 8 2 16.
16.
அப்ப ஓ 2 2. ஆக 2 கத்திரிக்காய்.
கைதட்டுங்கண்ணே, அருமையான கேள்வி.
இப்ப 3.5 4.5 காசுக்கு 7.5 8.5 கத்திரிக்காய்னா 3 4 7, அந்த 7ஓட அரை அரையும் சேர்த்தா 1. ஆக 8 காசு. 8 காசுக்கு 7.5 8.5 கத்திரிக்காய்னா 7 8 15, அரை அரையும் 1. ஆக 16. 16 கத்திரிக்காய்னா இந்த 16 ரெண்டால வகுத்து பார்த்தோம்னா எத்தனை வருது?
2 வரும்.
2. ஆக ஒரு காசுக்கு 2 கத்திரிக்காய் மேனிக்க, 8 காசுக்கு 16 கத்திரிக்காய்.
சரி இருக்கட்டேன். என்னத்த கை தட்டுற?
நேரம் ஆயிடுச்சு.
ஏற்கனவே இந்த ஆள்கிட்ட கத்திரிக்காய் வியாபாரம் பாத்தியா?
டேய், கத்திரிக்காய் வியாபாரம் பார்த்தியாவா?
சீசன்லாம் இல்லை, இந்த ஆள் கருவாடு கத்திரிக்காய் பாப்புல. ஆமா
நாரதன். எங்க அப்பா பேரு பிரம்மா.
தெரியும்.
பிரம்மதேவன் மையா.
என்ன சொல்ற?
அம்மா
கடைசி என்ன சொன்னீங்க?
டேய், என்ன
என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
மரியாதை வேணும்?
ஏ உங்க அப்பன் பிரம்மாவா?
என்ன சொன்னீங்கன்னு கேள்வி. அதென்ன
ஏ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள ஆள் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க? ஏ போயாங்கிட்டு.
மாப்பிள்ளையா? டேய், எதை வச்சு நீ மாப்பிள்ளைன்ற?
ஏ முப்பனு நாத்தாள் கூட பிறந்தாங்கய்யா, சின்ன தமக்க பெரிய தமக்க.
ஏடா கூட பிறந்துட்டு சின்ன
ஏய் செய்முறையில பிரச்சனை வந்து உங்க அப்பன் கோவிச்சுட்டு போயிட்டானியா?
எப்ப யார சொல்ற நீ?
உங்க அப்பனத்தே பரமனத்தே. ஏய் பார்த்தது இல்லையா? நேத்து கூட பாத்தி உங்க அப்பனை நம்ம நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல கூழ் கடை ஓட்டிருக்கான்ல.
எங்க பார்த்த? எதுக்கு? போவா.
செம்பு 35 ரூபா விற்கிறானியா?
டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காயா? இல்ல கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? எங்க அப்பா யாரு? எங்க அப்பா என்னன்னா நரிக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல கூழு கடை வச்சிருக்கானா?
கூழு கடை ஒரு
எங்க அப்பா பிரம்மதேவன்யா. ஈ எறும்பு முதல் 84 லட்சம் சீவராசிகளை படைப்பது என் தந்தை. படைப்பு தொழிலுக்கு அதிபதி, சிருஷ்டி கருத்தா.
சிரிச்சு கெடுத்தானா?
சிரிச்சு கெடுக்கலையா? சிருஷ்டி கருத்தா, படைப்பு தொழில் படைக்கிறது. அந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் படைப்பது என் தந்தை பிரம்மா.
அப்பதானா நோத்தாவேரு
எங்க அப்பன். நோத்தாகுத்தானா சில்லும குறைச்சு விடுவேன். அம்மா பேர் எங்கன்னு நல்லா கேளியா? அதான் நான் நோத்தான்னு.
இப்ப ஊர் தோறும் பாசைகள் வேறுன்றீங்க.
தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு.
எங்க எங்க ஊர் பாசைகள் நான் கேட்க நோத்தா வேற என்னன்னு கேட்டேன்.
எங்க அம்மா பேரை கேக்குறீங்களா? கலைவாணி.
அவன் இன்னொரு விஷயம் உங்களுக்கு கேள்வி.
கேளு, என்ன சொன்னா?
எங்க அப்பதான் சொன்னான், உள்ள பொம்பள்கிட்ட போயிருக்கியாம்ல,
ஏய், தேவையில்லாம எதாவது பேசக்கூடாது. இவ்வளவு நேரம் பேசுனா அதெல்லாம் சரி.
போயிருக்கீங்களா இல்லையா?
நாரதர் ஒரு ஏதாவது வேஷத்துக்கு உண்டான மரியாதை இருக்கு முதல்ல.
சாவித்ரி,
ஆமா ஆமையா, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை.
லீலாவதி, ரொம்ப மேனகா, திலோத்தம எல்லாத்திலும் போனீங்களா?
ஆமா, எல்லாத்துலயும் போனேன்ல.
எய்ட்ஸ் இல்லையா?
டேய், எல்லாத்துலயும் போன ஏன் சொல்லியாவா? எதை கேட்குற நீ?
போனீங்க எல்லாத்துக்கும்.
போய் பெண்களை சந்திச்சேன்னா சிறப்பு சேர்க்க போயிருக்கேன்யா, சிறப்பு சேர்த்திருக்கேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். இந்த சாவித்திரிட்ட போனது
நான் தான்.
ஒண்ணும் சொல்லலையா?
ஏன் சொல்லல?
சாவித்திரி
ஏன் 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 என்னவா?
பேசாம படுத்துக்கிச்சா?
டேய், எதுக்கு அப்படி சொல்ற?
இந்த சாவித்திரிட்ட போனீங்கல்ல, பக்கத்து வீட்டுல ஆள் இல்லையா?
சாவித்திரியில போனது நான் தான். டேய், என்ன நீ செய்யற வேலை பூரா?
பக்கத்து வீட்டுல ஆள் இருந்துச்சா இல்ல?
எதுக்கு ஆள் இருக்கணும்?
நீங்க போகும்போது ஆள் இருந்துச்சா இல்லையா?
எதுக்கு ஆள் இருக்கணும்?
கேட்ட மட்டும் பதில்.
இல்ல.
அப்புறம் 100 நாளைக்கு போயிட்டாங்க.
டேய், எதுக்கு அப்படி சொல்ற?
ஆள் இல்லாம இருக்கிய.
நான் போயிருக்கேன், ஆமா போனேன்.
பக்கத்து வீட்டுல ஆளுகளை விடுங்க.
சரி, புருஷங்கார இருந்தானா?
புருஷங்காரன் இருந்தானா?
எந்த புருஷனை சொல்ற?
சாவித்திரி புருஷன் வீட்டுல இருந்தானா இல்லையா? நீ போகும்போது இல்லையா?
இல்ல இல்ல இல்ல.
அதானே இருந்ததே ஒண்ணு அறுபது வெட்டிருப்பேன்ல.
டேய், எதுக்குடா வெட்டணும் என்னைய?
இல்ல ஒருவேளை ஷூட்டிங் போயிட்டாரோ?
எதுக்கு வெட்டணும்? ஷூட்டிங் எதுக்கு? யார சொல்ற நீ முதல்ல?
செம்மணி கணேசன் முன்னாடி சாவித்திரி தானே.
பாத்தியா? ஏண்டா, நான் யார சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நான் சத்தியவான் மனைவி சாவித்திரிய சொல்றேன். கணவனுடைய மரணத்துல பொழுது யாரு யமபட்டினத்துக்கு யமனாகப்பட்டவன் உயிரை கொண்டு போய்கிட்டு இருந்தேன். அப்படி யமபட்டினத்திலே போய் காயத்ரி மந்திரத்தை சொல்லி மீண்டும் அந்த ஒரு உயிராகப்பட்டதை மீட்டு கொண்டு வந்த பெருமை எனக்கு இருக்குன்னா, அப்புறம் போய் செம்மணி கணேசன் பொண்டாட்டியான்னு கேட்டேன்னா, கொஞ்சமா சோறு தானே திங்கிற நீ,
உங்களுக்கு தெரிஞ்ச நீங்க சாவித்திரி புருஷன் சொல்றீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச சாவித்திரி புருஷன் இருக்கட்டும்.
அதுக்காண்டி வர முறை வேணாமா? நாரதர்னா அதுக்கு ஒண்ணு தனியான சிறப்பு இருக்கியா?
மேல கொண்ட ஓடு.
சட்டாம கிட்டும் எனக்கு மட்டும்தான் இருக்கு.
இது யார் யாருக்கு இருக்கு?
எங்களை போன்ற முனிவர்களுக்கு மட்டுமே உண்டு.
சிவபெருமானுக்கு இருக்கு, அகத்திய முனிவருக்கு இருக்கு,
ஆமா, முனிவர், அதே முனிவர்கள் ரிஷிகளுக்கு மட்டும்தான் உண்டு.
இருக்கு.
ஆமா, பூலோகத்துல எல்லாம் இல்ல இல்ல இல்லைன்றேன்.
பூலோகத்துல யாருக்கு இருக்கா? இருக்கு இருக்கு. எப்படி நீ இல்ல சொன்னாங்க?
ஏ இல்லையா?
இருக்கியா?
ஓ சவுடாளுக்கெல்லாம் பேசக்கூடாது.
ஒருத்தனுக்கு இருக்கு, நான் இருக்கின்றேன், இருக்கு, நான் நிரூபிக்கிறேன்.
நான் இல்லைன்றேன், இல்லைன்றேன். நீ வேணா நிரூபிச்சு காட்டு, நீ சொல்லு.
இல்லைன்னு எப்படி நிரூபிக்கிறேன்?
நான் இல்லைன்னு நான் சொல்றேன்.
இருக்கியா?
முனிவர்களுக்கு, தேவர்களுக்கு, அசுரர்களுக்கு, என்னை போன்ற ரிஷிமார்களுக்கு உண்டியா?
இதை காட்டிலும் பெருசா ஒருத்தனுக்கு இருக்கு, இருக்குன்னு நான் அங்கேதான் பார்த்தேன், டிவியில தான் பார்த்தேன்.
இல்லைன்றேன் நானு. எங்க பார்த்த நீ? நீ சொல்லு.
வையப்பில் வடிவேலுக்கு இருக்குல்ல வில்லு படத்துல தண்டியா
சோறு தானே திங்கிற, போக்கிரி படம்டா.
போக்கிரி படம், அது கொண்ட விட்டது.
ஆமா, அப்படியா?
இது வந்து வில்லு படத்துல அந்த நம்ம அந்த
சரி, இவ்வளவு அறிவா பேசுறிய, என்னதை தின்ற?
ஒன்னு என்ன நான் திங்கிற 36 கொடு. இந்த கேட்கிற அப்படி சித்தப்பா நல்லா இருக்குமான்னு.
ஏயா ஏ நான் சொன்னேன்னா தன்மைகள் வேறயா? அதை விட்டு போட்டு நீ போய் சினிமா துறையில இருக்கவங்கள போய் சொன்னா நல்லா இருக்கையா? ஆக நாரதன், எங்க அப்பா பேரு பிரம்மா, எங்க அம்மா பேரு கலைவாணி, உங்க பேரு?
நான் புள்ள ஊட்டி
பிள்ளை குட்டியா? கல்யாணமே ஆகலையா? ஆசை இல்லை, ஆசை இல்லை, ஆசை இல்லை.
ஏப்பா ஒரு ஓட்டம் கூட அமையலையா? இல்ல
பிரம்மச்சாரி, மண்ணாசையும் இல்லை, பெண்.
5000 ரூபாய் சம்பளம். ஏப்பு கிழவி கூட அமையலையா?
டேய், ஆசை இல்லையா?
திணி
மண்ணாசை இல்லை, பெண் ஆசை இல்லை, பொருளாசையும் இல்லை, மூவாசை வெறுத்த மகரிஷி பிரம்மச்சாரி.
மூணு எடுத்துட்டியா?
மூணு அறுத்துட்டேன். ஏய், வெறுத்துட்டியா? ஆசை இல்லையா?
நீயே இல்லை திரும்ப நான் என்ன இத்தனை கூட இல்லை சாமி,
ஏய், ஆசை இல்லப்பா.
ஒரு கூட கூட ஆகலையா?
டேய், ஆசை இல்லையா?
நல்லா தானே இருக்கியா, அமைதியா?
ஏன்? ஆமா சரி, ஏன் காசு தரவா?
ஆமா, நீ பிச்சைக்காக்கே கடைஞ்சிருவ, எங்கிட்டு காசு தர போற நீ?
ஆமா, ஆமா, உங்களுக்கு தெரியாதா?
சரி இருக்கட்டும். அப்ப அப்ப கல்யாணம், அப்ப நீ நிப்பாட்டுப்பா, கல்யாணம் ஆகல,
சொல்லவே இல்லை. ஆசை இல்லை,
பிள்ளை ஊட்டி எது இருக்கா?
ஆசை. ஏய், அடா, கல்யாணமே பண்ணலன்னா அப்புறம் புள்ள ஊட்டி இருக்கான்னு கேட்டேன்னா அப்புறம் ஒன்ன மாதிரி தெரிய சொல்றியா?
உனக்கு பிள்ளை இருக்கு, நான் சொல்லுவேன்
புள்ள இருக்கா?
இருக்கு.
முற்பிறப்பு கேக்குறியா?
எத்தனை பிள்ளையா?
ஆமா, இருந்துச்சுல 60 புள்ள, 52 ஒண்டாட்டி.
எத்தனை பிள்ளை? அந்த பிள்ளையோட பேர் 52 பொண்டாட்டியை விடு, உன் பொண்டாட்டி எனக்கு வேணாம், என் தங்கச்சி வேணும். இல்ல பொண்டாட்டியை விட்டியா? 60 பிள்ளை பெத்தையில அந்த 60 பிள்ளையோட பேரை சொல்லு.
ஆமா, 52 மனைவிகளையும் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணேன்? முருகப்பெருமானுக்கு அச்சரமாக படிக்கட்டுகளாக கொடுத்துட்டேன்.
அச்சரமா கொடுத்துட்டியா? சரி,
ஒரே ஒரு பெண்மகளை பற்றி என்ன பண்ணிட்டேன்? அச்சரமா கொடுத்துருக்கேன். பாடக்கூடிய பாடலுக்கு அச்சரம், தாளம், மீட்டனு மீட்லாட்டின் வருமா பாட்டு, அப்படி ஒரு சிறப்பை கொடுத்துருக்கேன். 60 குழந்தைகளை பெற்றெடுத்தேன். 60 குழந்தைகளை பெற்றெடுத்து தமிழ் வருடங்களாக கொடுத்துட்டேன். இப்ப நீங்க இரியா முத பேச முடியா?
இப்ப நான் என்ன கேக்குறேன்? நாங்க
நீ பேச முடியா? இப்ப வந்தோடனே நீங்க வந்து முன்ன நீங்க வந்தீங்கல்ல, இப்ப மக்கள்கிட்ட அறிமுகமாகும் பொழுது நோட்டீஸ் படிச்சீங்கல்ல, எல்லா நடிகர்களையும் சக நடிகர்களையும் அறிமுகப்படுத்துனீங்க.
பேர் சொல்லு.
அறிமுகப்படுத்தும் பொழுது இப்ப வந்து குறிப்பு போட்டிருப்பாங்க.
உங்க பேரை சொல்லும்போது நமனோ நின்னு
டேய், யார சொல்ற நீ?
இல்ல, நாரத பேரை சொல்லும் போது நவநீத கிருஷ்ணன் என்ற நவநோனி குழலுதி கோபால கிருஷ்ணன் சொன்னேன். உங்க பேரை
உன் மூஞ்சிலே முழிக்கலாமா முத?
மூஞ்சி உங்க பின்னாடி முடிச்சிருப்போம்.
இல்ல இப்ப அவனை தானே பார்த்தானே ஏறிட்டு வந்தேன், பல பேச்சு பேசிட்டு வந்தேன்.
இல்ல ஜாக்கிரமணி
ஏய், சாக்கியம் என்னையா? ஸ்லாக்கியம்.
சரி இருக்கட்டும். 60 பிள்ளைகள்யா. அப்ப நீங்க நோட்டீஸ்ல நீங்க படிச்சீங்கல்ல, இந்த வருடம் என்ன வருடம்
இது விசுவாவசு வருடம்.
அப்படி இருக்குல்ல.
ஆமா,
அப்படி ஒவ்வொரு வருடமும் வருவாங்க, வருஷம் வருஷம் வருவாங்க பாருங்க.
நான் என்ன கேட்கிறேன், வருஷம் வருஷம் வருது இருக்கட்டும்.
இரியா இரியா இரியா, நான் சொல்ற கேளுங்க.
இப்ப நான் கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க.
நான் சொல்ற முதல்ல நீங்க கேளு.
60 பிள்ளை பேரை சொல்லிட்டீங்கன்னா இந்த இடத்துல சத்தியமா சொல்றேன், நாடகம் பார்க்க ஒரு 50 பேர் பார்த்தாலும் சரி, இவங்க தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன், 60 பிள்ளை பேரை சொல்லிட்டேன்னா நான் காலை தொட்டு கும்பிடுறியா?
சரி. ஆ ஆ ஆ ஆ
பேச்சு மாறல, சத்தியமா நோத்தாம சத்தியமா.
உண்மையாவா? அவ்வளவு திமிரு இருக்கா? ஏய், நோத்தாகத்தானே ஒரு சில்லுன்னு குறைச்சிக்குவேன்.
ஏ அவங்க அம்மா சத்தியமா சொல்றேன்.
ஏன் அப்புறம் என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே பேசக்கூடாது. அப்புறம் நான் நோத்தாகத்தான் பேசுனா, ஏ என்ன நோத்தாகத்தான்?
என்ன பேர சொல்லியா
நீ என்ன ஒரு மதிப்பு மரியாதையா ஒரு மேடை நாகரிகத்தோட உனக்கு பேச தெரியல.
கிடையாது.
நீ என்ன என்ன கேள்வி கேட்கிற? முதல்ல என்ன கேட்ப?
கேட்பேன். உன் பிள்ளைய பேர் என்ன
நான் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதுன்னா எடுத்து கிளம்பு நீ. அடுத்த புரட்டாசி மாசம் 5ஆம் தேதி சொல்லு.
கேள்வி கேட்கறதுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்கியா?
யாரு யாரு?
யார் வந்திருக்கா?
தங்கச்சியா?
நீ தானே சொன்ன. என் தங்கச்சி. கை ஓடாத, நான் தானே உன்னை சொன்னேன்.
ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
உனக்கு உன் பழக்கம் உன்னை விட்டு போகவே போகாதா?
முதல்ல வந்து என்னை சந்திச்சுட்டு யாரா இருந்தாலும் என் தங்கச்சி சந்திக்க முடியும்.
அப்படியா?
ஏன் கேட்டு நான் கேட்கிற பதில் சொன்னாதே அடுத்த ஆள் சந்திக்க முடியுமே.
அப்படியா?
இல்லைன்னா இதோட நீங்க இப்ப வேகத்தில் போக வேண்டியதாங்கிட்டு.
அதாவது முதல்ல பேசக்கூடிய பேச்சுகளுக்கு சபை நாகரிகத்தோட எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். வரக்கூடிய ஆள்கிட்ட சந்திச்சு நான் பேசுறேன். நீ கேட்ட கேள்விக்கு நான் விவரத்தை சொல்லுவேன். சொல்லும் போது இந்த மக்கள் முன்னிலையில வச்சுதான் சொல்றேன். நீ சொன்ன மாதிரி நீ விழுந்து காலில் கும்பிட்டு விழுகலையாக்க, நீ பக்கத்து ஊரா இருந்தாலும் சரி உன்னை விடவே மாட்டேன்.
நான் சொன்னா சொன்ன மாதிரி இருப்பேன்.
நெசமா சத்தியமாக உண்மையாக அப்படித்தான் இருக்கணும்.
சத்தியமா உங்க தலைமை சத்தியமா
என் மேல என்னத்துக்கு இது பண்ற நீ?
நம்பினா அப்படித்தான் செய்வேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சத்தம் கேட்டுச்சு உள்ள, சோண்டு
அது இருக்கட்டும், டக்கு பதில் சொல்லுங்க சீக்கிரமா.
சோண்டு சத்தம் கேட்டுச்சு.
அது அந்த பிள்ளைய சொன்னேன், டான்ஸ்கார பிள்ளைய, ஒண்ணுக்கு இருக்கிற தள்ளி போயிரும், சத்தம் கேட்ட ஆளு வருவாங்கன்னு.
என்ன சொன்ன? என்ன சொன்ன? டேய், சோண்டு சத்தம் கேட்டுச்சியா?
தட்டியில அடிச்சிருப்போம் சோன்னு கேட்டிருக்கேன்.
டேய், ஆளோளம் சோண்டு கேட்டுச்சு.
அது என் உடன்பிறவா சகோதரி வள்ளி.
இன்னொரு சத்தம் கேட்டுச்சு.
அது நம்மால் புள்ளி.
நம்மால்னா நீ நான் பாதி பாதிக்கு, நீ நான் அங்காளி பங்காளியா?
இல்ல இல்ல எனக்கு இல்ல இல்ல எனக்கு மட்டும்தான்.
அப்புறம் எப்படி நீ உன அப்புறம்
5:30 மணி வரைக்கும் எனக்கு மேல லீஸ் கட்டுருக்கேன்.
அறவே. சரி, அதெல்லாம் இருக்கட்டுமியா. அந்த பிள்ளைய கூட்டு வந்து விட்டுட்டு போ.
நான் விடுறேன். இந்த பிள்ளைய பேரு
பிள்ளைய பேரை நான் அதே சொல்லிட்டு இல்லை, சந்திக்க வேண்டிய ஆள்கிட்ட சந்திச்சு பேசிக்கிறேன்ட்டேன். ஏன் என்ன அழகு பேச்சு மாற்றம் கிடையாது.
சரியா? அப்படின்னா உன் தங்கச்சி வேற நீ வேறா?
ஆமா, எனக்கு காலதாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு. அப்படி விவரத்தை டக்கு டக்கு டக்குன்னு பேசி போயிட்டே இருக்கணும்.
சரி சமாளிக்கிறேன்.
ஏப்பா
ஏய், ஏன் சமாளிக்கணும்? வரட்டும், பேசுவான். சரியா? முதல்ல அந்த பிள்ளைய கூட்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு போ.
நானாச்சும் பிள்ளைய வேற கேட்டேன், என் தங்கச்சி வந்தா பொண்டாட்டி வேற கேட்க,
கேட்கட்டுமியா. இப்ப நீ என்ன பண்ற?
கூப்பிடவா?
வெறும் அந்த பிள்ளைய கூட்டு வந்து என்கிட்ட விட்டுட்டு போ.
சரி, எவ்வளவு மொய் செய்வியா?
இன்னைக்கு செஞ்சுட்டு போறேன். எது மொய் செய்யவா? உங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணத்தை பண்ணி மொய் செய்வான், வந்த பிள்ளைக்கு வாழ்த்து செய்வான், ஆசீர்வாதம் செய்வான்.
லட்சு, இந்த பிள்ளை என்ன எதிர்பார்க்கணும் எடுக்கணும்ல.
சுச்சு சுச்சு
போடியா.
அக்கா அக்கா வாங்க.
லட்சு.
பொடி நடையா போறவரே நானு வரேன்.
வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு.
வேணாய வீராப்பு மேல டாப்ல, ஏய் டாப்ல பாரு. வேணாய வீராப்பு உண்மை கண்டு நம்முள்ள மாறாப்பு அஞ்சடிக்கு செடியா
பொடி நடையா போறவரே பொறுத்து இருங்க நானும் வரே. வேணாயா வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டே மாறாப்பு.
வஞ்சி கொடியே வஞ்சி கொடியே நெருங்காதே, என்ன நினைச்சி நீ உருகாதே, அதுக்கு இதுக்கு நிற்கும் வரக்கும் யாருன்னு காட்டு சும்மா நிப்பேனடி.
நான் சொல்லுபடி கேட்பேனடி,
அசவத்து போறவளே.
சின்ன வயசு தாங்க.